விஜய் மல்லையா அவர்கள் முப்பது கிலோ அளவுல நகைகள் செய்து கொடுத்ததாகவும் அதை ரிப்பேருக்கு கொண்டு போயிட்டு திருப்பி வர்றப்போ ஒரு நாலரை கிலோ குறைந்தது என்ற வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது.
இந்த மாதிரி நம்ம தமிழ்நாட்டில் நடக்குதா?
எவ்வளவு சபரிமலையில் காணும் என்று இந்திய ஊடகங்களில் பேசப்படுகிறதோ அதற்கு சமமான அளவிற்கு முழுமையாக கொடிக்கம்பத்திற்கு வேயப்பட்ட தங்கத் தகடுகள் இங்கே காணும்.
Meriba paneer soda. I trust Meriba.
அருள்மிகு இடும்பன் கோவில் என்பது இடிக்கப்பட்டு இப்பொழுது ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸாக மாறி உள்ளது. இதை உடனடியாக நிவர்த்தி செய்து மீண்டும் அந்த கோயில் எழுப்ப வேண்டும் அப்படின்னு கோரிக்கை வைக்கிறார். அடுத்த ஆறு மாதத்தில் அந்த கோவில் மீண்டும் அங்கே எழுப்பப்படும். நாங்க நம்ம இப்ப இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருக்கிறோம். இருபத்தி ரெண்டு வருஷமா இன்னைக்கும் வெப்சைட்ல மாத்திரம்தான் ஒரு பேஜ் இருக்குது. அருள்மிகு இடும்பன் கோயில் அந்த ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் அப்படியே இருக்குது. சில கோவில்கள் எங்க இருக்குன்னே தெரியாதுன்னு சொல்லியிருக்காங்க ஹைகோர்ட்ல வந்து.
ஆனா அறநிலையத்துறை கீழே இருக்கு
இருக்கு. அதாவது இந்த ஆட்சி வந்த பிறகு எந்த விஷயத்துக்கும் எஃப்ஐஆர் போடக்கூடாது. போட்டால் இந்து சமய அறநிலைத்துறை என்பது பக்தர்களுக்கு எதுவும் செய்வதாகவும் இல்லை. கோயில் காசில் எப்படி செலவு செய்து கான்ட்ராக்ட் கொடுத்து புதிது புதிதாக கட்டிடங்கள் கட்டிக்கொண்டே இருக்க வேண்டும். அதன் மூலமாக சம்பாதித்துக் கொண்டே இருக்கிறார்கள்.
ரிஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். தங்க நகைகள் கொள்ளை அடிக்கிறதுன்றது இயல்பாகவே நடந்துகிட்டு இருக்கு. நான் சொல்றது திருடர்களோ கொள்ளையர்களோ பத்தி இல்லை, அரசாங்கங்கள் அரசுகள் இதில் சம்மந்தப்பட்டிருக்கிறதாவும் நிறைய வழக்குகள் இருக்கு. இது சம்பந்தமா இன்னைக்கு நம்ம அரங்கத்துக்கு திரு தேவப்பிரியா அவர்கள் வந்திருக்காரு. ஸோ வணக்கம்
வணக்கம்.
சார். இப்போ சபரிமலையில தங்க நகைகள் வந்து உருக்குனது, அதில் நிறைய கணக்கு வித்தியாசங்கள்லாம் வந்து கொள்ளையடிக்கப்பட்டதா ஒரு தகவல் இருக்கு. இந்த மாதிரி நம்ம தமிழ்நாட்டில் நடக்குதா?
சபரிமலையை பொறுத்த வரைக்கும் நம்ம விஜய் மல்லையா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு காலகட்ட தொண்ணூத்தெட்டு காலகட்டத்தில் முப்பது கிலோ அளவில் நகைகள் செய்து கொடுத்ததாகவும் அதை ரிப்பேருக்கு கொண்டு போயிட்டு திருப்பி வர்றப்போ ஒரு நாலரை கிலோ குறைந்தது என்ற வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது. அதில் இங்கே நம்ம ஹெச்ஆர்என்சிங்கிற மாதிரி அங்கே இருக்கிறது திருவாங்கூர் தேவசம் போர்டு, அதை சேர்ந்த அதிகாரிகள் கைதாகி உள்ளார்கள். முன்னாள் தேவசம் போர்டு தலைவரை விசாரணையும் நடந்து கொண்டிருக்கிறது. ஸோ அது மாதிரி நடந்துட்டு இருக்கு. இப்போ தமிழ்நாட்டிலையும் எடுத்துக்கிட்டால் இது போல பல கோவில்களில் உள்ளது. உங்களுக்கு சிலையே மாத்துறதெல்லாமும் ஓடிட்டு இருக்கு. சமீபத்தில் போன வாரம் பார்த்தீங்கன்னா ஏகாம்பரேஸ்வரர் கோவிலில் தங்கப்பள்ளியை மாற்றுகிறோம் அப்படின்னு சொல்லி வேலை நடந்துட்டு இருக்கு. அதுக்கு அஃபிஷியலாக பர்மிஷன் வாங்காமல் வேறொரு பள்ளியை கொண்டாந்து ரெடி பண்ணிட்டு இதை மாத்துறாங்கன்னு சொல்லி வைரலாக ரெண்டு நாளாக போயிட்டு இருக்கு. பட் இதெல்லாம் ரொம்ப சாதாரணமான மேட்டர். இப்போ உப்பிலியப்பன் கோவில் அப்படிங்கிறது கும்பகோணத்தில் இருக்கு. நம்ம எல்லோருக்கும் மெட்ராஸ் பக்கத்தில், த கோயம்புத்தூர் பக்கத்தில் மொட்டை அடித்தவங்கெல்லாம் பார்த்தா பழனிம்பாங்க, மெட்ராஸ் பக்கத்தில் மொட்டையை பார்த்தா திருப்பதின்னு சொல்லுவோம்.
ம்.
ஸோ திருப்பதி வெங்கடாஜலபதிக்கு அண்ணன் என்று சொல்லப்படுபவர் கும்பகோணத்தில் இருக்கிற உப்பிலியப்பன் கோவிலும், அதே மாதிரி திருச்சியிலேருந்து சேலம் போகிற வழியில் முசிறிக்கிட்ட இருக்கிற குணசீலம்.
கண்டிப்பா.
அதாவது நீங்கள் திருப்பதிக்கு வேண்டிக்கிட்டதை இங்கே செய்யலாம், ஆனால் இங்கே வேண்டிக்கிட்டதை அவருக்கு செய்ய முடியாது. இது ரெண்டு கோயில்களும் அண்ணன் எனப்படும். இந்த உப்பிலியப்பன் கோயிலுடைய மூலவருக்கு பெயர் வெங்கடாஜலபதி தான். இன்னொரு பெயர் இப்போ உப்பில்லாத அப்பன் இல்லாட்டி உப்பிலியப்பன், ரெண்டுமே உண்டு. இவர் இந்த கோயிலுக்கு ரெண்டாயிரத்தி எட்டு, அதாவது சென்ற திமுக ஆட்சி ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்று காலகட்டத்தில் கும்பாபிஷேகம் நடந்தது. அப்போ ரொம்ப கிராண்டா செய்யணும் என்ற ஒரு ஆசையில் அந்த கோயிலில் உபரி தங்கம் என்று இருந்த ஒரு ஏழு கிலோவை உருக்கி அது பத்தாமல் மக்களிடமிருந்து வாங்கி நாற்பத்தொன்பது கிலோக்கு மூலவருக்கு மட்டுமாக தங்க கவசம் செய்யப்பட்டது. அது ப அதுக்கு அடுத்தது தாயாருக்கு இன்னொரு பதிமூணு கிலோ செய்யப்பட்டது. இதெல்லாம் பார்த்த உடனே அங்கே இருக்கிற செயல் அலுவலருக்கு ஒரு ஆசை வந்துருச்சு. ஐயா, பெருமாளுக்கும் பண்ணிட்டோம், தாயாருக்கும் பண்ணிட்டோம், அப்போ கொடிக்கம்பம் துவஜஸ்தம்பத்துக்கும் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு உள்ளூர் உள்ள அந்த அந்த ஊரை தன்னுடைய பிறந்த ஊராக கொண்டுள்ள ஒரு தொழிலதிபரை அணுகிறார். அவர் மிகுந்த பக்திமான், பல கோவில்களுக்கு செய்துள்ளார். அப்படின்ன உடனே அவரும் என்ன பண்றார், சரி நாலு கிலோ கட்டியாக தங்கம் வாங்கி கொடுத்தார்.
கட்டியா?
தங்க கட்டியாக வாங்கி கொடுத்தாங்க.
ம்.
அதை இதுவாக தகடுகளாக மாற்றி அந்த த கொடிக்கம்பத்தை சுத்தி தங்க வே தங்கம் வேயப்பட்டது.
ம்.
வேஞ்சிட்டு அந்த இது அவர் பேர் என்ன, தொழிலதிபர் பெயரை போட்டு கல்வெட்டும் வைக்கப்பட்டது. இது நடந்தது ரெண்டாயிரத்தி எட்டு. ரெண்டாயிரத்தி பத்துலேயே அந்த கோவில்லையே பெ பெரிய அளவில் பேசப்பட்டு பல வைர வைடூரிய நகைகள் தங்கங்கள் பல கோடி, நான் சொல்றது ரெண்டாயிரத்தி எட்டு மதிப்பில், இன்னைக்கு அது நாலு மடங்கு தங்கம் ஒரு வருஷத்துக்கு இன்னைக்கு டபுள் ஆயிருக்கு. ஸோ ரெண்டாயிரத்தி எட்டு வாக்கிலேயே பல கோடிகள், பத்து கோடிக்கும் அதிகமானவை திருடப்பட்டன என வழக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணுல சிபிசிஐடி வழக்கு இன்னும் நடந்துட்டு இருக்கு, இன்னும் நிலுவையில் இருக்கு.
இன்னும் நிலுவையில இருக்கு.
தற்சமயம் வந்த நிலையில அந்த வழக்கை தனித்தமை நீர்த்து போவதற்கான வேலைகள் செய்வதாக வந்துட்டு இருக்கு. அது ஒரு பக்கம். அது யாரும் போய் நமக்கு தொடர்பு இல்லாதப்ப அந்த வழக்கில் நம்ம நுழைய முடியாது. பட் அந்த வழக்கு இருக்கிறது. நீங்கள் இன்னைக்கு பார்த்தாலும் கூகுளில் தேடினா கிடைக்கும். அந்த கோயிலில் பணிபுரிந்த ஒருத்தர் வடபழனியில் வேலை செஞ்சப்போ அவர் அங்கே கைது பண்ணாங்க. உப்பிலியப்பன் கோயிலில் ஏழு கிலோ இது அவங்களுடைய ப பெட்டகத்தில் வைச்சிருந்த வெள்ளி கட்டிகளை பார்த்தால் அவை வெறும் வெள்ளி முலாம் பூசப்பட்ட ஈயமாக இருந்ததுன்னு இங்கே டிரான்ஸ்ஃபர் ஆகி அவர் உப்பிலியப்பனில் வேலை செஞ்சுட்டு சமயபுரம் கோயிலுக்கு வந்துட்டு அதுக்கப்புறமாக வடபழனியில் வேலை செய்த பொழுது ஒருவர் கைது செய்யப்பட்டார்னு வந்து இதெல்லாம் தான் நான் எடுத்து வச்சிருந்தேன். இதை தாண்டி இருக்கிறப்ப ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி என்னோட என்னுடைய நண்பரும் கூட அந்த கும்பகோணத்தைச் சேர்ந்த பத்திரிகை துறையில் உள்ள தொழிலதிபர் திரு தமிழக அரசியல் என்ற பத்திரிகையை நிறுவிய திரு சுந்தர்ராமன், திருசக்தி சுந்தர்ராமன் என்பவர், அவர் தான் நாலு கிலோ வெள்ளியை கொடுத்தாராம். அவர் ஒரு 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 ஏழு எட்டு மாதம் முன்பாக தன்னுடைய சொந்த ஊருக்கு போனப்போ உப்பிலியப்பன் போய் தரிசனம் பண்ணிட்டு வர்றப்ப பார்த்தால் அந்த தங்க வேயப்பட்ட இதுல தங்கத்தை காணோம். என்னன்னு கேட்டா கழட்டி வச்சிருக்கோம்னு சொன்னாங்களாம், வந்துட்டாராம். திருப்பி இரண்டு மாதம் கழித்து போனால் இப்பொழுது அது முழுமையாக ஐம்பொன் அல்லது ப நம்ம பிரான்ஸ்ல மாத்திட்டாங்க, வெண்கலமாக மாற்றப்பட்டு விட்டது.
ஓ! வெண்கலம்.
உடனே கேட்டா ஒரு சிலர் பத்திரமாக இருக்கின்றாங்களாம், இன்னும் சிலர் அது உருக்கப்பட்டதுங்கிறாங்களாம். ஸோ இப்பொழுது நாலு கிலோ, ஏதாவது எவ்வளவு சபரிமலையில் காணும் என்று இந்த தினம்தோறும் பேப்பரில் ம இந்திய ஊடகங்களில் பேசப்படுகிறதோ அதற்கு சமமான அளவிற்கு முழுமையாக கொடிக்கம்பத்திற்கு வேயப்பட்ட தங்கத் தகடுகள் இங்கே காணும். இதை பற்றி யாரும் பேச மறுக்கிறார்கள்.
எந்த துறையில இருக்கவங்களும் இத பத்தி பேசல. அதாவது காவல்துறையோ, இல்ல இது சம்பந்தப்பட்ட
காவல்துறை எடுத்துக்கிட்டா தான் சார் எஃப்ஐஆர் போடுறதுங்கிறதே. இந்த ஆட்சி வந்த பிறகு எந்த விஷயத்துக்கும் எஃப்ஐஆர் போடக்கூடாது, போட்டால் அந்த விதிகளை எப்படி போட்டால் இடி உள்ள வரக்கூடாது அப்படின்னு இருக்கு. அதாவது மதுரையில் இரநூறு கோடி ரூபாய்க்கு ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் போடுறதுல நாற்பத்தி மூணுல போட்டால் இடி உள்ள வரலாம், நாற்பத்தி மூணு ரெண்டு வர வராதுன்னா அந்த மாதிரி ஸ்பெசிஃபிக்காக போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம சொன்ன என்ன சொன்னால் கரெக்டுன்னு எனக்கு தெரியல, கிட்னி திருட்டுன்னு சொல்லுமா கிட்னி முறைகேடுன்னு சொல்லுமான்னு தெரியல.
நீங்க திருட்டுன்னே சொல்லலாம், தப்பு இல்ல.
அந்த அந்த வழக்கிலையும் எஃப்ஐஆரே போடாமல் அந்த ஆஸ்பத்திரிக்கு நோட்டீஸே அனுப்பாமல் அவர்கள் உறுப்பு மாற்றை நிறுத்த வேண்டும்னு போட்டதை எதிர்த்து இப்போ நீ நோட்டீஸ் கொடுக்காம கொடுத்தான்னு அந்த ஸ்டேயும் இப்போ எடுத்திருக்காங்க. ஸோ இந்த கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் காவல்துறைக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்தாலே எஃப்ஐஆர் போட மாட்டாங்க. ஆனால் துறை என்ன செய்கிறது, துறை இந்த கைது ஒரு சேனல்ல வந்து மக்கள்கிட்ட போனதுக்கு அப்புறம் பண்ணல. இது முதல் கோவிலும் இல்லை சார், இதே மாதிரி விஷயம்
கிட்டத்தட்ட எல்லா கோவில்கள்லயும் இந்த விஷயம் நடந்திருக்கு. அதாவது அறநிலையத்துறை கீழ வரக்கூடிய அத்தன கோயில்கள்லயும்.
இல்லை இல்லை இதுல என்ன என்னுடைய நண்பர் ஒருவர் இந்த என்னை விடவும் இந்த கோவில் விஷயங்களில் அன்றாடம் வழக்குகள் போடுறவர் என்ன சொன்னார்னா, இப்ப நீங்க கொண்டு போய் ஒரு சாமிக்கு வளையல் செஞ்சு போடுறேன் இல்லை ஒரு அட்டிகை செஞ்சு போட்டீங்கன்னா நீங்க இருபத்தி நாலு கேரட்ல வாங்கி போடுவீங்க. அவங்க நோட்டின் நோட்ல எழுதுறப்ப அவங்க பதினாறு இல்லை பதினெட்டு கேரட்னு எழுதுவாங்களாம்.
ஆனா பொதுவா அது வந்து வைர நகை வைரத்தோட வைக்கும்போது அந்த மாரி வரும். பதினெட்டு கேரட் தங்கம், அதுக்கப்புறம் வைரம்னு வரும்.
இல்ல எதுக்குமே இவங்க இப்படி எழுதிருவாங்கன்னா, ஏன்னால் இன்னைக்கு ஒரு பவுன் உங்களுக்கு வந்து அஞ்சு அஞ்சு லட்சம் ரூபாய்ன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னால் அது இப்போ இருபத்தி நாலு கேரட்டுக்கு தான். பதினாறு பதினெட்டு கேரட்னா உங்களுக்கு ஐம்பதாயிரத்துல வந்துடும். ஸோ இதை மாற்றி விடுகிறார்களா என்ற சந்தேகமும் இருக்கிறது. உங்களுக்கு சென்னைக்கு பக்கத்தில் நீங்கள் நம்ம எல்லோருக்கும் இன்னைக்கு ஜோசியர்கள் எல்லா சேனல்லையும் அதிகமாக பேசி நீங்கள் நவகிரக கோயிலுக்கு போகணும் அப்படின்னு கும்பகோணத்தை சொல்லுவாங்க. ஆனால் கும்பகோணத்தில் எப்படி நவகிரக கோவில்கள் இருக்கிறதோ அதே போல குன்றத்தூரை கோவூரை சுற்றி ஒன்பது கோவில்கள் இருக்குன்னா அதுல ஒன்று பூந்தமல்லியில் இருக்கிற வைத்தீஸ்வரன் கோவில். அங்க இதுவும் அங்காரகனுக்கு வருகிறது. பொழிச்சலூர்ல இருக்கிறது பைரவருக்கும்பாங்க. இதுல குன்றத்தூர்ல இருக்கிறது அங்கதான் பெரிய புராணம் பாடப்பட்டது, அது வந்து நாகருக்கும்பாங்க. இதுல இந்த வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு உள்ள சிவனிர் சிவலிங்கத்திற்கு பத்திரிகையாளர், மூத்த பத்திரிகையாளர், ஜூனியர் விகடன் எடிட்டராக இருந்தவர், என் மாமனார் ஊர் என்று நான் வந்த பொழுது ஏதோ ஒரு வேண்டுதலுக்காக ஒரு கிலோவில் வெள்ளி கவசம் செய்து கொடுத்தேன் ரெண்டாயிரத்தி அஞ்சு ஆறு வாக்குல.
அதன் பிறகு ஒரு வருடம் கழித்து வந்த பொழுது, ஐயா வெள்ளிக்கவசம் சாற்றுங்கள், ஏதாவது அதற்கு ஒரு கட்டணம் இருந்தாலும் நான் தருகிறேன்னு கேட்டான். சார் இந்த கோவில்ல வெள்ளிக்கவசம் கிடையாதே அப்படின்ட்டாராம்.
ஆனால் அந்த கோயிலுக்கு தான் அவர் செஞ்சு கொடுத்தது.
அவர் செஞ்சவரே கேட்டார். அதன் பிறகு ஆர்டிஐலையும் போட்டால் அப்படி ஒன்று செய்யப்படவில்லை, கணக்கிலேயே ஏத்தாம எடுத்தது,
ஸோ ரைட் இன்ஃபர்மேஷன் ஆக்டில் அது வெளியவே வரல.
அந்த கணக்கிலேயே ஏற்றப்படவில்லை. ஸோ இது மாதிரி எத்தனை கோவில்களில் நடக்கிறது, எப்படி நடக்கிறது, இதை த இதை பற்றி எதையுமே, அதாவது சார் இன்னைக்கு இந்து சமய அறநிலைத்துறை கீழே நாற்பத்தி ஏழாயிரம் கோவில்கள் இருக்கிறது. வெப்சைட்டில் போய் பாருங்கள். நம்மெல்லாம் என்ன பண்ணுவோம், சே நம்ம யூடியூப் சேனலில் போய் பார்த்தீங்கன்னா ஒரு சேனலில் எவ்வளோ வீடியோஸ் இருக்குன்னா வீடியோஸ்னு போய் பார்ப்போம். அதில் அரேஞ்ச் பை லேட்டஸ்ட்டு, அடுத்தது பாப்புலர்னு இருக்குது, அதிகமான பார்வை. இப்போ இவங்க எப்படி பண்ணி வச்சிருக்காங்க தெரியுமா? ஹெச்ஆர்என்சிஇ வருமானத்தின் அடிப்படையில் ஏபிசிடிஇன்னு பிரிச்சிருக்காங்க. பத்து லட்சத்துக்கு மேலே, பத்து லட்சத்துல இருந்து ஐந்து லட்சம், ஐந்து லட்சத்துல இருந்து ஒரு லட்சம், ஒரு லட்சத்துக்கும் கீழே இ பிரிவு ஆண்டிற்கு பத்தாயிரத்துக்கும் கீழே. இதுல எவ்வளோ கோயில் இருக்கு? முப்பத்தஞ்சாயிரம் கோயில் இருக்கு. நாற்பத்தி ஏழாயிரம் கோயில்ல முப்பத்தஞ்சாயிரம் கோவிலுடைய ஆண்டு வருமானம் பத்தாயிரத்துக்கு கீழே. அப்ப ஒரு மாசத்துக்கு எட்நூறுரூவா, பன்னெண்டு எட்டு தொண்ணூறு, எட்நூத்தம்பது ரூபா. எட்நூத்தம்பது ரூபாயை வச்சுட்டு கோயிலுக்கு நீங்க கோலம் போடுவீங்களா, விளக்கேற்றுவீங்களா, இது பெருக்கிறவங்களுக்கு ஏதாவது கொடுப்பீங்களா, அப்புறம் காய்கறி எல்லாம் மற்ற செலவு. இன்னொன்று, நீங்கள் ஒரு உங்கள் வீட்டுக்கிட்ட ஒரு கோயில் இருக்கு, சுமாரான கூட்டம் வருது, சொத்து கிடையாதுன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஒரு கிரவுண்ட் முக்கால் கிரவுண்ட், ஐயா எடுத்துக்கங்கன்னா வரமாட்டாங்க. அதே நீங்கள் சார் அந்த கோயில் உண்டியல்ல ஒரு வாரத்துக்கு பத்தாயிரம் ரூபா வருது, அதுக்கு அங்கே நாலு கிரவுண்ட் இங்கே ரெண்டு கிரவுண்ட் இருக்குன்னா அடுத்த நாளே வந்துடுவாங்க. ஸோ நல்லா இருக்கிற கோயிலை மாத்திரம்தான் இவங்க எடுப்பாங்க. அதில் முப்பத்தஞ்சாயிரம் அவுட் ஆஃப் நாற்பத்தி ஏழாயிரம்னு போட்டிங்கன்னா ரஃப்லி எழுபத்தைந்து சதவீதத்துக்கும் அதிகமானது தினசரி முப்பது ரூபா வருமானம் கூட இல்லாமல் ஆக்கி வச்சிருக்காங்க. ஸோ இதுதான் இந்து சமய அறநிலையத்துறையின் வேலை. இவங்களுடைய டா இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க, என்னது அர்ச்சகர் பயிற்சி பள்ளின்னு வச்சுருக்காங்க. நான் சொல்கிறேன், இந்த முப்பத்தஞ்சாயிரம் கோயிலுக்கு அனுப்புங்களேன், அதை அதை பண்ணுறது கிடையாது.
ஆ நியாயம் நியாயமான விஷயம்.
அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இவங்க வந்து இன்னொன்று, சில கோவில்கள் எங்கே இருக்குன்னே தெரியாதுன்னு சொல்லியிருக்காங்க ஹைகோர்ட்டில் வந்து
ஆனால் அறநிலையத்துறை கீழே இருக்கு.
இருக்கு. அதாவது ரெண்டாயிரத்தி மூணு அப்பொழுது ஒரு எம்எல்ஏ எழுந்து கேட்கிறார், காலையில் கேள்வி கேட்கிறார், மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு பார்வைக்கு ஒன்று கொண்டு வருகிறேன். திருவண்ணாமலை பஸ் ஸ்டாண்ட் அருகில் இருந்த அருள்மிகு இடும்பன் கோவில் என்பது இடிக்கப்பட்டு இப்பொழுது ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸாக மாறி உள்ளது. இதை உடனடியாக நிவர்த்தி செய்து மீண்டும் அந்த கோயில் எழுப்ப வேண்டும் அப்படின்னு கோரிக்கை வைக்கிறார். உடனடியாக முதலமைச்சர் எழுந்து மாண்புமிகு உறுப்பினர் தவறான தகவலை தருகிறார், அப்படி ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லிடுறாங்க.
லஞ்ச் வந்துருச்சு. லஞ்ச் முடிஞ்ச உடனே முதலமைச்சர் மீண்டும் வந்து, காலையில் நான் இந்த அவைக்கு ஒரு கரெக்ஷன் கூற விரும்புகிறேன். காலையில் மாண்புமிகு சிவகங்கை உறுப்பினர் ஹெச் ராஜா அவர்கள் திருவண்ணாமலையில் பஸ் ஸ்டாண்ட் அருகில் இருந்த அருள்மிகு இடும்பன் கோவில் இடிக்கப்பட்டு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் ஆனது என்று கூறியதை நான் தவறு என்று உடனடியாக மறுத்தேன். ஆனால் இந்த உணவு இடைவேளையில் நான் துறையில் விசாரித்த பொழுது அவர் சொன்னது சரி என்று அறிந்து கொண்டேன். இந்த அவைக்கு நான் ஒரு அவருக்கும் இந்த அவைக்கும் ஒரு உறுதி கொடுக்கிறேன், அடுத்த ஆறு மாதத்தில் அந்த கோவில் மீண்டும் அங்கே எழுப்பப்படும். நாங்கள் நம்ம இப்போ இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருக்கிறோம், இருபத்தி ரெண்டு வருஷமா இன்னைக்கும் வெப்சைட்ல மாத்திரம்தான் ஒரு பேஜ் இருக்குது, அருள்மிகு இடும்பன் கோயில், அந்த ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் அப்படியே இருக்கு. இது கூட பரவாயில்ல சார். வருஷா மாதா மாதம் பௌர்ணமின்னா ஒரு எட்டுல இருந்து பத்து லட்சம் பேர் கிரிவலம் வருகிறார்கள். அந்த கிரிவல பாதையில் ரெண்டாயிரத்தி பதினாலு வாக்கில் ஒரு சின்ன கோவில், அருள்மிகு மா பக்த மார்கண்டேயர் கோவில்னு ஒரு கோயில் திருவண்ணாமலையிலேயே.
ம். ஞாபகம் இருக்கு. பார்த்துருக்கேன் சார்.
அந்த கோவில் இடிக்கப்பட்டு ஒரு காப்பி கடையாக மாறிவிடுகிறது. ஒரு பக்தர் போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கிறார். போலீஸ் எதுவும் செய்யவில்லை. உள்ளூர் கோர்ட்டுக்கு போறார், அங்கேயும் ஒன்றும் நடக்கலை. ஹைகோர்ட்டுக்கு வருகிறார். ஹைகோர்ட் விசாரிச்சுட்டு ஆறு மாசத்துல கட்டி கொடுத்துருங்கன்றாங்க. அவங்க கட்டி தரல. கண்டெம்ட் போறார். கேட்டால் எங்களால் அந்த இடத்தை கண்டுபிடிக்க முடியவில்லை அப்படின்னு இவங்க சொல்றாங்க. உடனே ஹைகோர்ட்டு ஒரு அட்வொகேட் கமிஷனரை போடுது. அட்வொகேட் கமிஷனர் என்று ஒருவர் வந்தால் அவருக்கு ஒரு லட்ச ரூபாய் அது செலவாகும். காரு எல்லாத்தையும் கூட்டிட்டு வந்து அன்னைக்கு சாப்பாடு பார்த்துக்கிட்டு அவர் வந்து பார்த்து விட்டு நோட் திருப்பி ஒரு இது கொடுக்குறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுன்னு நினைக்கிறேன். எனக்கு ஹெச்ஆர்என்சி சார்பாக அந்த கோவில் இருந்த இடம், சர்வே நம்பர் எதுவுமே கொடுக்கவில்லை, அதனால் என்னாலும் கண்டுபிடிக்க முடியவில்லை. திருப்பி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அந்த வழக்கை முடிக்கும் பொழுது அந்த இடத்தை கட்டி கொடுத்து ஆறு மாதத்தில் கட்டி கொடுங்கள். நாங்கள் இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருக்கோம், இன்னைக்கு வரைக்கும் கட்டல. நீங்கள் போய் அந்த கோயில் பேரை போட்டு கூகுளில் தேடினால் டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் இன்றைக்கு அந்த கோயில் எந்த இடத்தில் இருந்ததோ அந்த போட்டோவோடு இருக்கிறது. அந்த கோயில் விக்கிரகம் பக்கத்தில் ஏதோ ஒரு இதில் கிணத்துல போட்டிருந்தாங்க, அந்த விக்கிரகம் மீட்கப்பட்டது. ஆனால் இன்று வரை கட்டப்படவில்லை.
அங்க அந்த காஃபி கடைன்றது அப்படியே
காப்பி கடை அங்கேயே இருக்கிறது. ஸோ இதுதான் நிலைமை. இந்து சமய அறநிலைத்துறை என்பது பக்தர்களுக்கு எதுவும் செய்வதாகவும் இல்லை. கோவில் கோயில்ல கோயில் காசில் எப்படி செலவு செய்து கான்ட்ராக்ட் கொடுத்து புதிது புதிதாக கட்டிடங்கள் கட்டிக்கொண்டே இருக்க வேண்டும்.
சுயநலமாக தனக்கு
அதன் மூலமாக party fund, personal fund, P F சம்பாதித்து கொண்டே இருக்கிறார்கள்.
அரங்கத்துக்கு வந்து விளக்கம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.